உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் ஆடி மாதம் முடிவதற்கு இன்னும் ஒரு வாரம் தான் இருக்கிறது. தவறாமல் இதை மட்டும் செய்து விடுங்கள். என்ன செய்யணும் அப்படின்றத பத்தி பார்க்கலாம். ஆடி மாதம் அப்படின்னாலே வழிபாட்டுக்கு உரிய மாதம், மிகவும் சக்தி வாய்ந்த மாதம் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆடி மாதத்துல ஆஹ் எல்லா நாட்களுமே சிறப்பானதாக இருந்தா கூட வெள்ளி செவ்வாய் அப்படின்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அம்மனுடைய அருளை பெறுவதற்கும் நமக்கு வேண்டின வரங்கள் பெறுவதற்கும் நம்மளுடைய பிரச்சனைகள் அனைத்தும் விடுபடுறதுக்கும் தெய்வ வழிபாடு செய்யறதுக்கு புனிதமான ஒரு மாதங்கள்ல ஒன்றுதான் இந்த ஆடி மாதம். அப்படிப்பட்ட இந்த ஆடி மாதம் முடியறதுக்கு இன்னும் ஒரு வாரம் தாங்க இருக்கு. சோ அதுக்குள்ள இந்த வழிபாட்டை நீங்க எப்படியாவது செஞ்சுடுங்க. இன்னைக்கு நாள்ல நம்ம படக்கூடிய கஷ்டங்களுக்கு எல்லாமே பாத்தீங்கன்னா திருஷ்டிகள் கூட அதிகப்படியான ஒரு காரணமாக இருக்கும். பண நெருக்கடி வர்றதுக்கும் கூட உங்களுக்கு இந்த திருஷ்டி அப்படின்றது காரணமா இருக்கும். சோ இது எல்லாமே நீங்கணும் அப்படின்னா தெய்வ வழிபாடு, தெய்வ அருள் அப்படின்றது நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. சோ ஆடி மாதம் அப்படின்றது அம்மன் வழிபாடுக்கு மட்டும் கிடையாதுங்க, நம்ம குலதெய்வ வழிபாட்டுக்குமே ஏற்ற ஒரு மாதம் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த மாதத்துல நீங்க உங்க குலதெய்வத்துக்கோ இல்ல இஷ்ட தெய்வத்துக்கோ ஏதாவது நேற்றுக்கடன் எல்லாம் வச்சிருக்கீங்க அப்படின்னா அதெல்லாமே தவறாம சேர்த்து செலுத்திடுங்க. சோ இப்ப என்ன பண்ணணும் அப்படின்னா குலதெய்வ கோவிலுக்கு போய் பொங்கல் வச்சு வழிபாடக்கூடிய செய்யக்கூடிய ஒரு பழக்கம் இந்த ஆடி மாதத்துல நிறைய குடும்பங்கள்ல இருக்கும். இதுவும் விசேஷமான பலன் வந்து நமக்கு கண்டிப்பாக கொடுக்கும். சோ இப்ப நீங்க என்ன பண்றீங்கன்னா இந்த ஆடி மாதம் முடியறதுக்கு ஒரு வாரம் இருக்கு இல்லைங்களா, இந்த ஒரு வாரத்துக்குள்ள எப்படியாவது உங்க குலதெய்வ கோவிலுக்கு போய் அங்க வந்து பொங்கல் வச்சு வழிபட்டுட்டு வாங்க. அதுவும் குடும்பத்தோட போய் குலதெய்வத்துக்கு அபிஷேகம் பண்ணி பொங்கல் வச்சு வழிபட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதோட குலதெய்வம் கோவிலுக்கு வெல்லம் வந்து மறக்காம வாங்கி கொடுங்க. பொங்கல் வைக்கிறதுக்கு தேவையான பொருட்களையும் நீங்க வாங்கி கொடுக்கறது, இல்ல அன்னதானம் பண்றதுக்கு கோவிலுக்கு தேவையான பொருட்கள் வாங்கி கொடுக்கறது அப்படின்றதுலாம் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இதனால குலதெய்வத்துடைய அருள் உங்க குடும்பத்து மேல நிறைவாக கிடைக்கும். இதனால உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அப்படின்றது நிச்சயமாக நீங்கும். துன்பங்கள் அனைத்தும் கரைந்து போய் இன்பங்கள் அப்படின்றது உங்க வாழ்க்கையில அதிகரிக்க ஆரம்பிக்கும். குலதெய்வ கோவிலுக்கு செய்யக்கூடிய இந்த சின்ன சின்ன தானங்கள் உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். அதுலயும் ஞாயிற்றுக்கிழமையில வியாழக்கிழமையில குலதெய்வ வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. உங்க குலதெய்வம் பாத்தீங்கன்னா பெண் தெய்வமாக இருக்காங்க அப்படின்னா இந்த ஆடி மாதத்துல மறக்காம போய் வழிபாடு செய்யுங்க. அது ரொம்ப ரொம்ப நல்லது. குலதெய்வத்தை தரிசனம் பண்ணிட்டு வந்தீங்கனாலே உங்களுக்கு ஆஹ் நல்ல ஒரு மாற்றம் வந்து கிடைக்கும். அதே மாதிரி ஆஹ் உங்களுக்கு பொங்கல் வைக்க முடியல, எதுவுமே பண்ண முடியல அப்படின்னா வெற்றிலை பாக்கு ஒரு நாணயம் வாங்கிட்டு போய் குலதெய்வத்துடைய பாதத்துல வச்சுட்டு அப்புறமா கற்பூரம் ஏத்தி வணங்கிட்டு வாங்க. குலதெய்வம் உங்க கூடவே வந்து உங்க குடும்பத்துல இருக்கக்கூடிய அனைத்து கஷ்டங்களையும் விலக்கி உங்க வாழ்க்கையில நிச்சயமாக ஒரு சந்தோஷத்தை உங்களுக்கு வந்து கண்டிப்பாக கொடுப்பாங்க. சோ வெத்தலை பாக்கு வச்சு நீங்க வழிபட்டுட்டு வந்தீங்கனாலே குலதெய்வம் உங்க கூடயே உங்க வீட்டுக்கு வந்துடுவாங்க. இந்த ஆடி மாதத்துல தவறாம இதை செஞ்சுட்டு வாங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்க நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னுடைய சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.